வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். மீண்டும் ஒரு பேரதிர்ச்சி தான் தங்கத்தோட விலை கொடுத்துருக்கு. மீண்டும் வந்து தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் ஒரு வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. தொடர்ச்சியாக இப்படி இந்த வாரத்தில் நான்காவது நாளாக வரலாற்று உச்சத்தில் காணப்படுவதற்கான காரணம் என்ன, மேலும் சரியுமாங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் இரநூத்தி நாற்பத்தி நாலாக காணப்படுது. நீ ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய், ஒரு கிலோவுக்கு ஆயிரம் விலை வந்து ஒரு கிராம் இரநூத்தி நாற்பத்தி ஐந்தாம், பத்து கிராம் ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பதாம், ஒரு கிலோ ரெண்டு லட்சத்து நாற்பத்தி ஐந்தாயிரமா காணப்படவில்லை. கடந்த நான்கே நாட்களில் வெள்ளியோட விலையானது பத்தொன்பதாயிரம் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோட வரலாற்று உச்சத்தில் காணப்படவில்லை. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபாயும் சவரனுக்கு நூற்றி எழுபத்தாறு ரூபாய் விலையேற்றத்தோட கடந்த நான்கு நாட்களில் மூன்றாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நான்கு ரூபாய் அப்படிங்கிற ஏற்றத்தில் காணப்படுவதன் காரணமாக ஒரு கிராம் பதிமூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம், கால் பவுனோட விலை இருபத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாக காணப்படவில்லை. சவரன் விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சத்து பதினோராயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இதே வேளை நீங்கள் நம்ம சேனலை மீண்டும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது கிராமுக்கு இருபது ரூபாய், சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் விலை ஏற்றத்தோட நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை கடந்த நான்கு நாட்களில் மூன்றாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இதே வேளை இதன் காரணமாக ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி எட்நூத்தி இருபதாம், கால் பவுனோட விலை இருபத்தைந்தாயிரத்து அறுநூத்தி நாற்பதாக காணப்படுறவில்ல. சவரன் விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஒரு லட்சத்து ரெண்டாயிரத்து ஐநூத்தி அறுபது ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சவரன் விலையானது ஒரு லட்சத்து நான்காயிரம் ஐயாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கவில்லை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதுவரை பார்த்தீங்கன்னா பெரிதாக சரியறதுக்கான வாய்ப்புகளோ சூழலோ இதுவரை நமக்கு வந்து எதுவும் பெருசாக உருவாகலை.